ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மொழிப்போர் தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்படுது. தமிழ் மொழி உரிமைக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு இந்த தினத்துல அஞ்சலியும் செலுத்தப்படுது. அப்படி பல அரசியல் தலைவர்கள் முதல் தமிழ் அறிஞர்கள் வரை சென்று அஞ்சலி செலுத்தும் இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் போராளிகளான நடராசன், தாளமுத்து ஆகிய இருவரும் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ள ராயபுரம் மூலக்கொத்தளம் சுடுகாடுதான். முன்னூறு ஆண்டுகள் பழமையான இந்த சுடுகாட்டில்தான் தமிழ் உரிமைக்காக போராடிய பல தமிழ் போராளிகள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் ஏன் எப்போதும் மொழிப்போர் தியாகிகள் தினம் என்றால் நடராசன், தாளமுத்து பெயர் மட்டுமே அதிகம் பேசப்படுது? யாராவது யோசிச்சோமா? அவர்களது சமாதியில இருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் தான் இதே சுடுகாட்டுல புதைக்கப்பட்டிருக்கும் டாக்டர் எஸ் தருமாம்பாள் குறித்து வரலாறு அதிகம் பேசப்படாதது ஏன்? முதல் Hindi எதிர்ப்பு போராட்டத்துல பெரும் பாத்திரம் வகித்த பெண் தமிழ் போராளிகள் குறித்து யாருமே பேசாதது ஏன் என்ற கேள்விகளுக்கு விடைதான் இப்போது பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டுல தமிழ்நாட்டுல கட்டாய Hindi திணிப்பை எதிர்த்து போராட்டங்கள் வெடிக்க தொடங்கின. அதற்கு முன்பாகவே அங்கொன்றும் இங்கொன்றுமாக போராட்டங்கள் நடந்து வந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டுதான் தமிழகம் முழுவதும் தமிழ் மொழி உரிமைக்கான போராட்டம் வீரியமாக எழுந்தது. அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்பு அதிகம் அரசியல் போராட்டங்கள்ல பங்கு பெறாமல் இருந்த பெண்கள் அமைப்பாக திரண்டு Hindi திணிப்பை எதிர்க்க தொடங்கினாங்க. அவர்களை தட்டி எழுப்புவதில் பெரியாருக்கு முக்கிய பங்கு இருந்ததாக தெரியப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் மொழிப்போர்ல பெண்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியரும் எழுத்தாளருமான நிவேதிதா லூயிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கத்திற்கு வந்த பெண்களை Hindi எதிர்ப்பு போராட்டங்களுக்குள்ளும் பிரதான அரசியல் களத்திற்குள்ளும் தள்ளியது பெரியாரே என்று கூறுகிறார். அவர் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டுல தொடர் பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள், போராட்டங்கள் என மாதர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்டு Hindi திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற முதல் பெண்கள் மாநாட்டுக்கு தனித்தமிழ் இயக்கம், இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் திராவிட அமைப்புகளை கூட்டாக இணைத்து Hindi எதிர்ப்பு போராட்டத்துல திருப்பியதுல பெரும் பங்குண்டு. இதற்கு பின்புதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல நடராசன் மற்றும் தாளமுத்து ஆகிய இருவரும் அடுத்தடுத்து தமிழ் மொழிக்காக சிறையில உயிர் நீத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பள்ளிகள்ல இந்தி கட்டாயம் என்று அரசாணை வெளியிடப்பட்டிருக்குது. இதனை எதிர்த்து ஏற்கனவே கனன்று கொண்டிருந்த தமிழ் உரிமை போருக்கான தீ கொழுந்து விட்டு எரிய தொடங்கியது. தமிழ்நாட்டுல முதல் முறையாக தியாகராய நகர் மாதர் முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை தொடங்கி முன்னேற்ற கழகம் என்ற பதத்தை தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்திய டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் முன்னெடுப்புல முதல் பெண்கள் மாநாட்டிற்கான அறைகூவல் விடுக்கப்பட்டது. இதே மாநாட்டில்தான் பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டத்தை வழங்கினார் தர்மாம்பாள் அம்மையார். பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நாள் குறிக்கப்பட்டு மாநாட்டின் தலைவராக மறைமலை அடிகளின் மகள் மற்றும் தனித்தமிழ் இயக்கத்தின் செயற்பாட்டாளரான நீலாம்பிகை அம்மையார் அறிவிக்கப்பட்டாரு. இவர்களோடு தீவிர திராவிட அரசியல் செயற்பாட்டாளராக இருந்த வாப்பா தாமரைக்கண்ணி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், பண்டிதை ஆர் நாராயணி, மீனாம்பாள் சிவராஜ் மற்றும் கலைமகள் அம்மையார் இவங்க எல்லாம் அந்த மாநாட்டை வழிநடத்தி கொண்டு சென்றவர்கள். மாதர் மாநாட்டிற்கும் இந்தி எதிர்ப்புக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம், நாடு, மொழி, கலை, செல்வம் ஆகிய ஐந்தினையும் நிலமகள், தாய்நாடு, தாய்மொழி, கலைமகள், திருமகள் என மகளிர் பெயரால அழைக்க பெறுவது தமிழ் வழக்கமாதலால் மொழிக்கு வரும் கேட்டினை ஆடவரினும் பெண்பாளரே முன்னின்று நீக்குதற்குரிய பணிகளை செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய நிலையில தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு இன்றியமையாது வேண்டப்படுவதாக இருக்குது. தமிழ் வளர்ச்சி கருதும் ஒவ்வொரு ஆண்மகனாரும் தங்கள் இல்லத்தில் உள்ள பெண் மக்களை மாநாட்டிற்கு அனுப்பி வைப்பீர்களா என்று பெண்கள் மாநாட்டின் இரண்டாம் விளம்பர அறிவிப்புல குறிப்பிடப்பட்டிருக்குது. மொழியை காப்பதில் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் பொறுப்புள்ளதை நிறுவும் வண்ணமே இந்த மாநாடு நடைபெற்றது. பெண்கள் மாநாடாக இது கூட்டப்பட்டிருந்தாலும் மகளிர் உரிமையை மட்டும் வலியுறுத்தாமல் இந்த மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்கள் பலவும் மொழி உரிமைக்காகவே இருந்தது. ஆந்திர தலைநகராக சென்னையை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை கண்டிப்பதில் தொடங்கி தமிழ் மொழி சார்ந்த தீர்மானங்களே பெரும்பான்மையாக இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை நகர வீதிகளுக்கு தமிழ்ல பெயர் சூட்ட வேண்டும், பீச் போர்ட் பார்க் என பெயரிடப்பட்டுள்ள ரயில் நிலையங்களின் பெயர்களை தமிழ்ல மாற்ற வேண்டும், நாணயங்கள்ல அதன் மதிப்பை தமிழ்ல குறிக்க வேண்டும், பொது மருத்துவம் மற்றும் சித்த மருத்துவம் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகள்ல பாடங்கள் தமிழ்ல வெளியிடப்பட்டு நடத்த வேண்டும், இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல ஈடுபட்ட போராளிகள் மீது வழக்கு போடப்பட்டதற்கு ராஜாஜி மற்றும் தமிழ்நாடு அரசுக்கு கண்டனம். தமிழ் மொழியை காக்க சிறை புகுந்த வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். மறுமண ஆதரவு, கலப்பு திருமணம் ஆதரவு, பெரியாருக்கு பெரியார் என்ற சிறப்பு பெயரை வழங்குதல் அப்படின்றதுதான். தங்களை ஒத்த பெரும்பான்மையான பெண்கள் கல்வி கற்க கூட அனுமதிக்கப்படாமல் இருந்த காலகட்டத்துல அவர்களையும் Hindi எதிர்ப்பு போராட்ட களத்துல குதிக்க வைத்ததே தமிழ் பெண் போராளிகளின் சாதனை. மேற்குறிப்பிட்ட போராளிகள் மட்டும் இல்லாம நூற்றுக்கணக்கான பெண் தலைவர்கள் மாதர் முன்னேற்ற கழகத்துல செயல்பட்டிருக்காங்க. முதல் பெண்கள் மாநாட்டுல பேசிய டாக்டர் தருமாம்பாள் முதல் தாமரைக்கண்ணி அம்மையார் வரை தங்களது முழு உரையிலும் தமிழ் உரிமையை மையப்படுத்தியே பேசியிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கும் மூணு கோடி மக்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீத பேர் இன்னமும் எழுத படிக்க தெரியாமல் இருக்கும் நிலையில இதுல மூன்றாவது மொழி இந்தியை திணிப்பது நியாயமா என்று தங்களது கருத்துக்களை முன்வைத்திருக்காங்க. பெண்கள் மாநாட்டின் மூலம் உறக்கத்துல இருக்கும் தமிழர்களை தட்டி எழுப்புவதே இலக்கு என்று அறைகூவல் விடுத்த தாமரைக்கண்ணி அம்மையார் Hindi நுழைவால் தமிழ்நாட்டுல வட நாட்டவரின் வருகை அதிகரிக்கும் என்று எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே அந்த மேடையில தெரிவிச்சிருந்தாங்க. Hindi அதற்குரிய இடத்தில் இருந்தால் அதை பற்றி நாம் கவலைப்பட போவதில்லை. நமது தாய்மொழிக்குரிய இடத்தில் அது வலுக்கட்டாயமாக வந்து புகுவதால் தான் நாம் அதை வெறுக்கிறோம். தமிழ்நாட்டுல விருப்பமுள்ளவர்கள் அதை படிப்பதில் எனக்கொன்றும் தடையில்லை. இதுதான் என் கருத்து என்று அன்றே Hindi எதிர்ப்பு குறித்து அரசியல் புரிதலை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இவங்க மாநாடுகள், பேரணிகள், கூட்டங்கள் நடத்துவதோடு மட்டும் இல்லாம ஆண்களைப் போலவே பெண்களும் சிறைப்புகும் போராட்டம் நடத்த வேண்டும் என்பதே இந்த மாநாட்டின் முக்கிய குறிக்கோளாக இருந்தது. முதல் பெண்கள் மாநாட்டில் உரையாற்றிய பெரியாரும் இதையே விரும்பினாரு. இதனால உத்வேகம் அடைந்த பெண்கள் மாநாடு முடிந்த இரண்டு நாட்கள்ல சென்னை இந்து தியாலஜிக்கல் பள்ளி முன்பு Hindi திணிப்புக்கு எதிராக மறியல் செய்ய முயன்றாங்க. அதுல டாக்டர் எஸ் தர்மாம்பாள், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், மலர்முக தம்மையார், சீதாம்பாள், பட்டு அம்மாள், பழனியப்பா, பிஸ்மல்லா சாகித் ஆகிய இரு ஆண்களும் கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்பட்ட நீதிமன்றத்துல நிறுத்தப்பட்ட போதிலும் நீதிமன்றத்தையே பிரச்சார மேடையாக மாற்றி இறுதி வரை தான் செய்தது தவறு என்று ஒப்புக்கொள்ளாமல் சிறை சென்றனர் இந்த பெண்கள். முதல் Hindi எதிர்ப்பு போராட்டத்துல மட்டும் எழுபத்தி மூணு பெண்கள் மற்றும் அவர்களுடன் முப்பத்தி ரெண்டு குழந்தைகளும் சிறைக்கு சென்றுள்ளனர். இவர்களோடு ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு ஆண்களும் சிறைக்கு போயிருக்காங்க. மேலும் காவல்துறை சித்திரவதைக்கு ஆளாகி நோய்வாய்ப்பட்டு இறந்தவர்கள் பலர். அப்படி இறந்தவர்கள்ல முக்கியமானவர்கள் தான் பத்மாவதி மற்றும் தனலட்சுமி அம்மையார். தமிழ் வாழ்க என்ற வாசகத்துடன் சேலை கட்டியதற்காக நிகழ்த்தப்பட்ட கொடுமை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல Hindi எதிர்ப்புல தனி தமிழ்நாடு கேட்டு தமிழ் வாழ்க சேலை கட்டியதற்காக கைது செய்யப்பட்ட பத்மாவதி காவல்துறையினரால துன்புறுத்தப்பட்டு உயிர் துறந்ததாக மூலக்கொத்தளம் சுடுகாட்டுல இருக்கிற அவரது கல்லறையில குறிப்பிடப்பட்டிருக்குது. இவரது படத்தை அப்போதைய பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான என் வி நடராசன் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறாரு. மற்றொரு போராளியான தனலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல Hindi எதிர்ப்பு போராட்டத்துல ஈடுபட்ட போது காவல் லாரியில ஏற்றி சென்று நாற்பது மைலுக்கு அப்பால் திருப்பி வரவே முடியாத அளவுக்கு தொந்தரவு செய்துவிட்டு சிஐடி போலீஸ் வந்தமையால கருசிதை ஏற்பட்டு புற்றுநோய் அதே காரணத்தினால உயிர் துறந்தார் என அவரது கல்லறையில குறிப்பிடப்பட்டிருக்குது. இவரது கல்லறையை தொழிலாளர் நலத்துறை அமைச்சரான க ராசாராம் திறந்து வைக்க அவரது படத்தை ஈவே ரா மணியம்மை திறந்து வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அமைந்த அண்ணாவின் அமைச்சரவையில இடம்பெற்றிருந்த முதல் தலித் பெண் அமைச்சரும் Hindi எதிர்ப்பு போராட்டத்துல முன்னின்றவருமான அன்னை சத்தியவாணி முத்துவின் கல்லறையும் இதே மூலக்கொத்தளம் சுடுகாட்டுல தான் இருக்குது. மேலும் சில ஆண் போராளிகளும் இங்குதான் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு காரணம் Hindi எதிர்ப்பு போராட்டத்துல இந்த ராயபுரம் பகுதியும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாதர் முற்போக்கு மன்றத்தின் பல பொதுக்கூட்டங்கள் இந்த பகுதியை சுற்றி நடந்துள்ளதை விடுதலை உள்ளிட்ட நாளிதழ்கள் செய்தியாக வெளியிட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் மொழி போர்ல வீரியமாக செயல்பட்டு வந்த பெண்கள் மற்றும் பெண் போராளிகள் பலரும் இரண்டாவது மொழி போர்ல மறைந்து விட்டதை பார்க்க முடியுது. அவர்கள் மறைந்ததை போலவே அவர்களது வரலாறும் சாதனைகளும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாமல் மறைந்துவிட்டது. இது குறித்து ஹெர் ஸ்டோரிஸ் என்ற பதிப்பகம் மூலம் முழுவதும் பெண்களுக்கான புத்தக பதிப்பை முன்னெடுத்து வருபவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முதல் மொழிப்போர்ல பெண்கள் என்ற புத்தகத்தை சமீபத்தில் வெளியிட்டு வருபவருமான எழுத்தாளர் நிவேதிதா லூயிஸ் தனது புத்தகத்துல அறியப்படாத பல தகவல்களை வழங்கியிருக்காங்க. படித்த பெண்கள், நடுத்தர வர்க்க பெண்கள், படிக்காத பெண்கள், பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பெண்கள் என எல்லா தரப்பை சேர்ந்தவர்களும் இந்த மொழி போர்ல கலந்து கொண்டாங்க. அதை அவர்கள் ஏதோ சாதாரணமாக நடத்தவில்லை. மிகவும் முறைப்படுத்தப்பட்ட வழியில பெண்களை ஒருங்கிணைந்து சிறப்பான அமைப்பை நடத்தினாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களை நாம் மறந்துவிட்டோம். குறிப்பாக இந்த பெண்கள் மீது அப்போது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் மிக மோசமானவையாக இருந்தது.
ராஜகோபாலாச்சாரியாரே இந்த பெண்களை குழந்தைகளுக்கு பால் வாங்க காசு இல்லாமல் இந்த பெண்கள் போராட்டம் செய்து குழந்தைகளோடு சிறைக்கு வருகின்றனர் என விமர்சித்திருந்தாரு. ஆனால் அதையெல்லாம் கண்டித்துவிட்டு இந்த பெண்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருந்தாங்க. படிக்க தெரியாதவர்கள், எதுவுமே அறியாதவர்கள் என்ற நிலையில இருந்து யாரோ படித்து கூறியதை கேட்டு, உரைகளை கேட்டு கடினமாக படித்து பெண்கள் போராட்ட களம் புகுந்தாங்க. ஆனால் அது எங்கு சறுக்கியது என்பது ஆய்வு செய்யப்பட வேண்டிய ஒன்று என கூறுகிறார் நிவேதிதா லூயிஸ். தமிழ்மொழி உரிமை போரை ஒருங்கிணைத்து கொண்டு வந்த இவ்வளவு பெரிய தலைவர்களின் வரலாறு நீர்த்து போனதற்கு காரணமாக பெரியார் மற்றும் அண்ணாவுக்கு பிறகு பெண்களை தட்டி கொடுத்து அரசியல் களத்திற்கு இழுத்து வரும் தலைவர்கள் யாரும் இல்லாததாக கூட இருக்கலாம் என்று அவர் சொல்றாரு. பெண்களுக்கு அரசியல் அறிவெல்லாம் தேவையில்லை, அவர்கள் அதற்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார்கள் என்று சமூகம் சொல்வதை இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கும் இந்த கால பெண்கள் ஆழ்ந்த வாசிப்பின் மூலம் தங்களது பாட்டிகளின் வீரம் செறிந்த அரசியல் வரலாற்றை தெரிந்து கொள்வதே அவர்கள் விடுதலை அடைவதற்கான வழி என்பதை வலியுறுத்துகிறார் எழுத்தாளர் நிவேதிதா லூயிஸ்.